Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
பாருங்க, பாம்பே அப்படின்றத my my மைன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடுக்கான ஆன்சர் என்ன? ஓகேவா? இதெல்லாம் ஆர் எஸ் அகர்வால்ல இருக்கிற ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ். நிறைய எக்ஸாம்ல, இந்த எஸ்ஐ எக்ஸாம்ல தான் நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, பாம்பேல எம் ஒய், அதாவது ரெண்டு லெட்டர் விட்டு மூணாவது லெட்டர், அகைன் ரெண்டு லெட்டரை விட்டு மூணாவது லெட்டர், அதை மட்டும் எடுத்து மூணு முறை எழுதியிருக்காங்க. அதே போல தமிழ்நாடுல ரெண்டு லெட்டரை விட்டு மூணாவது லெட்டர், ரெண்டு லெட்டரை விட்டு மூணாவது லெட்டர், அகைன் ரெண்டு லெட்டரை விட்டு மூணாவது லெட்டர், என்ன வருது? எம்என்யூன்னு வருதா? இங்க எப்படி my my மைய மூணு முறை எழுதியிருக்கோம்ல மைய, அதே போல எம்என்யூ மூணு முறை எழுதுனீங்கன்னா answer over. So option B answer. சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கார்பரேட். இதை என்னன்னு சொல்றாங்க? டிசிஇஏபிஆர்னு சொல்றாங்களா? எதை வச்சு சார் சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் லாஸ்ட் லெட்டரை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த சைடு லாஸ்ட் லெட்டரை ரெண்டாவது எழுதுறாங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட் லெட்டர் எழுதிக்கிறாங்க, இந்த சைடு லாஸ்ட் லெட்டரை அடுத்தது எழுதுறாங்க, அதே போல பி எழுதிக்கிட்டு ஆர் எழுதிக்கிறாங்க. சோ இதுதான் அந்த method. Last first last first last first இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. சோ நேஷனலுக்கு எதுனா என்ன ஆன்சர்? இதுதான் கேக்குறாங்க. நேஷனலுக்கு எதுனா என்ன ஆன்சர்? பாருங்க, ஃபர்ஸ்ட் எல்லா, எல்லுக்கு அப்புறம் என், இங்கேயும் ஏ இங்கேயும் ஏ, அப்ப ஏ ஏன்னு எடுத்துக்கலாமா? Next N T N T, next O I O I. So புரியும் நினைக்கிறேன். Last first last first last ஃபர்ஸ்ட்னு எடுத்துக்கிறேன். So L N A A N T O A O I அப்படின்றது ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், இந்த மாடல் நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கம்மா. ஸோ என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு சங்கேத மொழியில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்படின்றது த்ரோ அவே கேர்பேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல ஐநூத்தி இருபத்தி எட்டு அப்படின்றத என்னன்னு சொல்றாங்க? கிவ் அவே ஸ்மோக்கிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இருநூத்தி பதிமூணு அப்படின்றத ஸ்மோக்கிங் is ஹார்ம்ஃபுல் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? கேட்கிற கொஸ்டின் என்ன? ஸ்மோக்கிங் என்பதன் இலக்கம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஸ்மோக்கிங்க்கு எந்த நம்பர் வரும்னு நம்ம பாருங்களேன். ஸ்மோக்கிங் எங்கெங்க இருக்கு? சோ இங்க இருக்கா? இதுல பாத்தீங்கன்னா ஸ்மோக்கிங்கான நம்பர் ரெண்டுன்னு வருது. இங்க ஸ்மோக்கிங்கான நம்பர் எட்டுன்னு இருக்கு. சோ அப்ப இந்த மெத்தட் ரைட் இல்ல, இதுல ஏதோ தப்பு இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு வார்த்தைக்கு ரெண்டு ஆன்சர் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. சரியா? அப்ப ஏதோ தப்பு இருக்கு. வேற எப்படி சார் இதை போடலாம்? பாருங்க, இங்க இந்த லெட்டர்ஸ்ல எதுங்க ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துல காமனா இருக்கு? அவே இருக்கா? ம் சோ அவே இருக்கா? அப்ப அவேக்கு அவே அதிர்ஷ்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன்ல அதுதான் பொதுவா இருக்கு. அதே போல இந்த சைடு ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன்ல பொதுவா இருக்கிறது அஞ்சு. சோ அப்ப அவேக்கு ஆன்சர் அஞ்சு. இங்கேயும் ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன்ல பொதுவா இருக்கிறது அவே தான், இங்க பொதுவா இருக்கிறது அஞ்சு. அப்ப இது ரெண்டுமே ஒரு பேரு. ஓகேவா? அதே போல அடுத்த ரெண்டு லைன்ல பாரு, ஸ்மோக்கிங் இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கா? அதே போல இங்க ஸ்மோக்கிங்க்கு இங்கேயும் ரெண்டு வருது, கீழேயும் ரெண்டு வருது. அப்ப ஸ்மோக்கிங்கான ஆன்சர் ரெண்டு, அவ்வளவுதாங்க. சரியா? சோ கொஸ்டின் புரியும் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன்ல எது பொதுவா இருக்கோ அது அந்த சைடும் பொதுவா இருக்கான்னு பாரு. எது பொதுவா இருந்தாலும் அதுக்கு அதுதான் ஆன்சர். கோடிங் அப்படின்றது அப்படிதான் இருக்கும். சரியா? இப்ப இதுல ஈஸியா உங்களுக்கு புரியும் பாருங்க. அப்போ இங்க மீதி இருக்கிறது கிவ் மட்டும் தானமா, இங்க மீதி இருக்கிறது எட்டு மட்டும் தானே. சோ கிவ்வுக்கு ஆன்சர் எட்டு. சரிங்க சார். இப்ப இஸ்ஸுக்கு ஆன்சர் என்னன்னு கேட்டா என்ன செய்யறது? இஸ்ஸுக்கு ஆன்சர் கேக்குறாங்கன்னா இங்க எதுவுமே கேன்சல் ஆகாது. பாருங்க, இஸ் வேற எங்கேயுமே இல்ல. அப்ப என்ன சார் செய்யறது? இஸ்ஸுக்கெல்லாம் ஆன்சர் கேக்குறாங்கன்னா ஆப்ஷன்லயே உனக்கு எப்படி தெரியுமா தருவாங்க? ஒன் ஆர் த்ரீன்னு தான் தருவாங்க. ஒன்னு ஆன்சர் இருக்கலாம், இல்ல மூணு ஆன்சர் இருக்கலாம். அதே போல ஆர்ம்ஃபுல்லு கேட்டாலும் என்ன ஆன்சர் வரும்? ஒன் இருக்கலாம், இல்ல த்ரீ இருக்கலாம். சரியா? மேல த்ரோக்கான ஆன்சர் என்ன சார்? த்ரோக்கான ஆன்சர் என்னவா இருக்கும்? ஏன்னா வேற எங்கேயுமே பாருங்க த்ரோ வரல. அப்ப வேற வழியே இல்ல. த்ரோக்கு ஆன்சர் ஒன்பதா இருக்கலாம், இல்ல ஏயா இருக்கலாம். சரியா? அதே போல கேர்பேஜுக்கான ஆன்சரு அதுவும் ஒன்பதா இருக்கலாம், இல்ல ஏயா இருக்கலாம். ஓகேவா? நமக்கு கேட்டது ஸ்மோக்கிங்கான ஆன்சர் தானே. ஸ்மோக்கிங்கான ஆன்சர் ரெண்டு. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் ஒன், அடுத்தது பாருங்க, போயட்ரி. இதுக்கு X Q S D N O Q இந்த மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இதே போல ஓவர், ஓவருக்கு என்ன இருக்கு? Q D U N P. இந்த மாதிரி ஒரு ஆன்சர் தந்திருக்காங்க. சரியா? கேட்கிற கொஸ்டின் என்னன்னா மோருக்கான ஆன்சர் என்ன, மோருக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ என்னன்னா இது எல்லாமே பாருங்களேன், ஒன்ன குறைச்சிருக்காங்கங்க. அதாவது வைல இருந்து ஒன்ன குறைச்சா எக்ஸ், ஆருக்கு முன்ன எழுத்து கியூ, டிக்கு முன்ன எழுத்து எஸ், எஸ் இக்கு முன்ன எழுத்து டி, ஓக்கு முன்ன என், பிக்கு முன்ன ஓவா. இது வரைக்கும் கரெக்டா இருக்கு. அப்ப எக்ஸ்ட்ராவா அந்த கியூ யாரு சார்? ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு மட்டும் பிளஸ் ஒன்னும் போடுறாங்க, மைனஸ் ஒன்னும் போடுறாங்க. பிக்கு முன்ன லெட்டர் ஓ, பிக்கு அடுத்த லெட்டர் கியூ. சோ அதே போல ஆருக்கு முன்ன கியூ, இக்கு முன்ன டி, விக்கு முன்ன யூ, ஓக்கு முன்ன என், ஓக்கு அடுத்த லெட்டர் என்ன சார்? ஓக்கு அப்புறம் பி தானேங்க. சோ ஓ பிளஸ் ஒன்னு போட்டா பின்னு வந்துரும். சரியா? இங்கேயும் அதே போல எழுதுங்க. இக்கு முன்ன டியா, ஆருக்கு முன்ன என்ன வரும்? கியூ, ஓக்கு முன்ன என், எம்முக்கு முன்ன எல். சோ எம்முக்கு அப்புறம் எம் பிளஸ் ஒன்னும் போது எம்முக்கு அப்புறம் N. So N L N Q D அப்படின்றது ஆன்சர் ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், இது ஈஸியான சம் தாங்க. கேலண்டர் இப்படி தராங்களா? இதை எப்படி மாத்தி எழுதுறாங்க? சியும் ஆரும் அப்படியே வச்சுக்கிட்டாங்க. இந்த ரெண்டு இருக்கு பாரு, இதை மாத்தி எல்ஏன்னு எழுதியிருக்காங்க. இந்த ஏ என்ன என்ஏன்னு எழுதியிருக்காங்க, டி இடின்னு எழுதியிருக்காங்க. அதுதான் இங்க இருக்கு. சரியா? ஃபர்ஸ்டும் லாஸ்டும் எதுவுமே சேஞ்ச் பண்ணல. அப்போ சர்க்குலர் இதுக்கு என்ன ஆன்சர்னு கேக்குறாங்க. நான் என்ன செய்யறேன்னா பாருங்க, சியும் ஆரும் அப்படியே வச்சுக்கிறேன். இதை ரெண்ட மாத்தினா ஆர்ஐன்னு வருமா? இதை ரெண்ட மாத்தினா யூசின்னு வருமா? இதை ரெண்ட மாத்தினீங்கன்னா ஏஎல்னு வருமா? சோ அவ்வளவுதான் answer. C R I U C A L R U C A L R option D answer. So next, okay, twinkle.
இந்த ட்விங்கிளுக்கான answer S V H O J K D. So இதுல பாருங்க, ஈயோட ஒன்னை குறைச்சா டி, எல் பன்னெண்டு, கே பதினொன்னு, அப்ப இங்கேயும் ஒன்னு குறைக்கிறாங்க. கே பதினொன்னு, ஜே பத்து, அப்ப இங்கேயும் ஒன்னு குறைக்கிறாங்க. இது எல்லாமே ஏ ஒன்னு, பி ரெண்டு, சி மூணுன்னு எடுத்துக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எடுத்தா வர்றது. ஆனா என் ஏபிசிடில பதினாலாவது லெட்டரு, ஓ பதினஞ்சாவது லெட்டரு, இங்க மட்டும் பிளஸ் ஒன்னு. சரியா? ஐ வந்து ஒன்பது, எச் எட்டு, இது இருபத்தி மூணு, இது இருபத்தி ரெண்டு, டி இருபது, இது பத்தொன்பது. இது எல்லாமே மைனஸ் ஒண்ணுங்க. நடுவுல ஒரு லெட்டர் இருக்கு பாருங்க, அது மட்டும் பிளஸ் ஒன்னு. சோ இது மட்டும் பிளஸ் ஒன்னு, இது மட்டும் பிளஸ் ஒன்னு, மீதி எல்லாமே மைனஸ் ஒன்னு. சேம் அதே பேட்டர்ன்ல எழுதுங்க. ஃபில்டர், ஃபில்டர் அப்படின்றத எப்படி எழுதலாம்? இல்ல நடுவுல இருக்கிற டி மட்டும் பிளஸ் ஒன்னா, அப்ப டிக்கு அப்புறம் என்ன? யூ தானே. சோ நடுவுல யூ வர்றது ஆன்சர். நடுவுல யூ வர மாதிரி இந்த ஆப்ஷன் இல்ல. அதே போல வேற எது இல்ல? ஆ இந்த ஆப்ஷன் இல்ல. இது ரெண்டும் ஆன்சர் இல்ல. ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுதான் ஆன்சர். சரியா? எஃப்க்கு முன்ன என்னங்க இருக்கும்? ஏன்னா இது மைனஸ் ஒன் தானே. எஃப்க்கு முன்ன இ, ஐக்கு முன்ன எச், எல்லுக்கு முன்ன K. So E H K U, E H K U அப்படின்னு வர்றது option B. So option B answer. ஓகேவா? ஆப்ஷன் பி ஆன்சரா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், இது வராது, ஏன்னா இங்க ஜி இருக்கு, எனக்கு ஹெச் தான் இங்க ஆன்சர் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இதுவும் டைரக்ட் கோடிங்க. டிக்ஷனரி அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. டிக்ஷனரி அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இது one two three four two five six seven eight nine. So ஆர்டினரிக்கு என்ன ஆன்சர்? ஆர்டினரிக்கு என்ன ஆன்சர்? இப்போ நான் என்ன செய்யறேன்னா, ஓ எங்க இருக்கு? ஓக்கு அஞ்சு, சரியா? ஆர் எங்க இருக்கு? ஆருக்கு எட்டு. டி எங்க இருக்கு? டிக்கு ஒன்னு. ஐ ஐ உங்களுக்கு ரெண்டு இடம் இருக்கா? ரெண்டு இடமும் பாருங்க ஒரே நம்பர் தான் இருக்கு. ஸோ பிரச்சனை இல்லை, அப்ப கரெக்டா தான் போடுறோம். அஞ்சு எட்டு ஒன்னு ரெண்டுன்னு வருது. Option B answer. மீதி போட்டீங்கனாலும் அதுதான் வரும். எண்ணுக்கு ஆறு, ஏக்கு ஏழு, ஆறுக்கு எட்டு, ஒய்க்கு ஒன்பது. ஸோ அஞ்சு எட்டு ஒன்னு ரெண்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது answer option B. Next united.
இல்ல பாருங்க, இதுக்கு என்ன செய்யறாங்க? S L G R C B. சரியா? சோ இங்க நம்ம என்ன செய்யணும்? யூ இருபத்தி ஒன்னு, என் பதினாலு, ஐ ஒன்பது, டி இருபது, இ அஞ்சு, டி நாலு. இந்த மாதிரி நம்பர்ல பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால நான் நம்பர்ல எழுதிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கஷ்டமா தான் இருக்கும். இதை மனப்பாடம் பண்ண, அது புரிஞ்சிச்சுன்னா இது புரிஞ்சிடும். எஸ் பத்தொன்பது, எல் பன்னெண்டு, ஜி ஏழு, ஆர் பதினெட்டு, சி மூணு, பி ரெண்டு, ஏ ஒன்னு பி ரெண்டு தானே. சோ அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். நாலுல ரெண்டை கழிச்சா ரெண்டு, அஞ்சுல ரெண்டை கழிச்சா மூணு, இருபதுல பதினெட்டா, இருபதுல ரெண்டை கழிச்சா பதினெட்டு, ஒன்பதுல ரெண்டை கழிச்சா ஏழு, பதினாலுல ரெண்டை கழிச்சா பன்னெண்டு, இருபத்தி ஒண்ணுல ரெண்டை கழிச்சா பத்தொன்பது. அவ்வளவுதான், கரெக்டா இருக்கு. எல்லாத்துலயும் ரெண்டை கழிக்கணும். சோ அப்போ இந்த வேல்யூல எல்லாத்துக்கும் ரெண்டை கழிங்க. டில இருந்து ரெண்டை கழிச்சீங்கன்னா பி, ஐல இருந்து ரெண்டை கழிச்சீங்கன்னா ஜி, எஸ்ல இருந்து ரெண்டை கழிக்கணுமா பதினேழு, அப்ப கியூ, இது எம், டபிள்யூல இருந்து ரெண்டை கழிச்சா யூ, என்ல இருந்து ரெண்டை கழிச்சா L. So B G M sorry B G Q M U L, option A answer. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், இது நீங்க தாங்க ஆன்சர் சொல்ல போறீங்க. இ அஞ்சு அப்படின்னு டைரக்டா சொல்லிட்டாங்க அவங்க. ஏ ஒன்னு, பி ரெண்டு, சி மூணு, டி நாலுனா இ அஞ்சு தான். அப்ப ரெட்டுக்கு என்ன ஆன்சர்? ரெட்டு அப்படின்னும் போது ஆர் வந்து பதினெட்டு, இ அஞ்சு, டி வந்து நாலு. கூட்டி பாருங்க, இருபத்தி ஏழு கரெக்டா வரும். சரியா? சோ டான்ஸுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு கேக்குறாங்க. டி நாலு, ஏ ஒன்னு, என் பதினாலு, சி மூணு, இ அஞ்சு. இதை கூட்டி பாருங்க, அஞ்சு பதினாலு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. ஸோ இருபத்தி ஏழு இந்த கொஸ்டினுக்கான answer, option C. Next okay, அடுத்ததுமா எர்த்து. இந்த எர்த்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Q P M Z S. So கேட்கறது என்னன்னா ஹார்ட்டுக்கு என்ன ஆன்சர்? ஹார்ட். இதெல்லாம் ஈஸியான கொஸ்டினுங்க. இந்த எர்த்துல என்னென்ன லெட்டர்ஸ் இருக்கோ அது எல்லாமே ஹார்ட்ல இருக்கா பாருங்க. மாறி மாறி இருந்தாலும் இருக்குல்ல. சோ அப்படி இருந்தா டைரக்ட் கோடிங்கா அப்படியே எடுத்துங்க, பிரச்சனையே இல்லை. எச்சுக்கு எஸ் வந்தாங்க, ஸோ எச்சுக்கு எஸ்ங்க. ஈக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கியூ. ஏக்கு வந்து பி, ஆருக்கு எம், டிக்கு Z. So S Q P M Z அப்படின்றது answer. S Q P M Z.
Option C answer. So next one. So இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்றீங்களா? ஏற்கனவே போட்ட மெத்தட் தான். சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கோ ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஷி வந்து நாற்பத்தி ஒன்பதுன்னு சொல்றாங்க. சம்முக்கு என்ன ஆன்சர்? இது ஜி வந்து ஏழாவது லெட்டருங்க, ஓ வந்து பதினஞ்சாவது லெட்டரு. இதை ஆட் பண்ணா இருபத்தி ரெண்டுன்னு வருதா? எனக்கு முப்பத்தி ரெண்டு வரணும், இருபத்தி ரெண்டுன்னு வருது. அப்ப கொஸ்டின் தப்பா சார் அப்படின்னு கேட்டா கொஸ்டின் தப்புலாம் இல்ல, இத வேற மாதிரி யோசிச்சு பாருங்க. எப்படி? ஜி வந்து ஏழாவது லெட்டரா, இதுக்கு ஆப்போசிட் என்னங்க? இதுக்கு ஆப்போசிட் டி தானே. டி வந்து இருபதாவது லெட்டராங்க, கரெக்டா? இருபதாவது லெட்டரு. ஓ வந்து பதினஞ்சாவது லெட்டரு, இதுக்கு ஆப்போசிட் எல். எல் என்னமா? பன்னெண்டாவது லெட்டரு, கரெக்டா? சோ ஜிக்கு ஆப்போசிட் குஜராத் டைட்டன்ஸ் அப்படின்னு சொன்னேன், எல்லுக்கு ஆப்போசிட் எல், அது லவ்னு சொன்னேன், கரெக்டா? சோ இது பன்னெண்டாவது லெட்டரு, இது இருபதாவது லெட்டரு, இதை கூட்டி பாருங்க முப்பத்தி ரெண்டு கரெக்டா வருது, ரைட்டா? அப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா இவங்க வித்தியாசமா போய் ஏவ ஒண்ணுன்னு ஏறானா ஜெட்ட ஒண்ணு, ஒய் ரெண்டு, எக்ஸ் மூணு, டபிள்யூ நாலு, இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ரிவர்ஸ்ல எத்தனை நாள் தான் ஆன்சர் இப்படி வருது. இது எப்படி சார் பார்த்தோன்னே சொன்னீங்க? சிம்பிளுங்க, ஞாபகம் வச்சுங்க. ஜி ஃப்ரண்ட்ல இருந்து ஏழாவது லெட்டரா, அப்ப லாஸ்ட்ல இருந்து அது எத்தனாவது லெட்டர் சார்? அதாவது ஜெட் ஒன்னு, ஒய் ரெண்டு, எக்ஸ் மூணுன்னு எடுத்தா ஜி லாஸ்ட்ல இருந்து எத்தனாவது லெட்டர் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கூட இருபது ஆட் பண்ணீங்க. அதாவது ஒரு நம்பரு அதனுடைய ஆப்போசிட் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா இருபத்தி ஏழு வரணும். அப்படி வந்தா அதனுடைய அது ஆப்போசிட்னு அர்த்தம். சரியா? இப்போ இது பதினஞ்சாமா? பதினஞ்சோட எதை கூட்டினா இருபத்தி ஏழு வரும்? பன்னெண்டை கூட்டினாதான் இருபத்தி ஏழு வரும், கரெக்டா? அப்போ இது பன்னெண்டு. சோ ஒரு நம்பரு அதனுடைய ஆப்போசிட் ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தி ஏழு வரும். சரியா? ஞாபகம் வச்சுங்க. எஸ் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தா பத்தொன்பதுங்க. நீங்க ஜெட் ஒன்னு, ஒய் ரெண்டு, எக்ஸ் மூணுன்னு எடுத்து பாருங்க. ஜெட் வந்து லாஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா எட்டாவது லெட்டரா இருக்கும். எச் ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தா எட்டாவது லெட்டரு, லாஸ்ட்ல இருந்து பாருங்க இது பத்தொன்பதாவது லெட்டரா இருக்கும். இது எப்படி சார் சொல்றீங்க பார்த்தவனே அப்படின்னா இது ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தி ஏழு வரும். சரியா? இ ஃபர்ஸ்ட்ல இருந்து அஞ்சாவது லெட்டரு, லாஸ்ட்ல இருந்து பார்த்தா இருபத்தி ரெண்டாவது லெட்டரு.
ஓகேவா? இருபத்தி ரெண்டாவது லெட்டர் கூட்டி பாரு, இருபத்தி ஏழு வரும். சரியா? சோ இப்படி ஞாபகம் வச்சுங்க. இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி. இல்லையா ஏபிசிடி உக்காந்து எழுதுங்க. சோ டபிள்யூ வந்து நாலு, வி அஞ்சு, அதே போல யூ வந்து ஆறு, இந்த மாதிரி எழுதிட்டே வந்தீங்கன்னா ஏ வந்து இருபத்தி ஆறு அப்படின்னு வந்து நிற்கும். சோ அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். சோ இதை கூட்டி பாருங்க, எட்டு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு முப்பது நாற்பத்தி ஒன்பது கரெக்டா வருதா? சோ அந்த மாதிரி எழுதுனா சம்முக்கு என்ன ஆன்சர்? எஸ் எட்டாவது லெட்டரு, ஓ லாஸ்ட்ல இருந்து பார்த்தா பன்னெண்டாவது லெட்டரு, எம் லாஸ்ட்ல இருந்து பார்த்தா பதினாலாவது லெட்டரு, இ லாஸ்ட்ல இருந்து பார்த்தா இருபத்தி ரெண்டாவது லெட்டரு. இதை கூட்டினீங்கன்னா இருபது இருபதும் ஒரு பதினாலு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு ஆன்சர். சரியா? சோ ஆப்ஷன் ஏ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரா இருக்கும். சோ ஒரு நம்பரை டைரக்டா தான் ஆட் பண்ணி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது ஏ ஒன்னு பி ரெண்டு சி மூணுன்னு தான் தரணும்னு அவசியம் இல்லை. ரிவர்ஸ்லயும் தரலாம். ஜெட் ஒன்னு ஒய் ரெண்டு எக்ஸ் மூணு இப்படியும் தரலாம். அது ஆப்ஷனை பொறுத்து நீங்க செக் பண்ண வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு அந்த மாதிரி ஆப்ஷனை வச்சு செக் பண்ணி சொல்லுங்க. ஓகேவா? ஏன்னா இதே பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது டைரக்டா கூட்டினா வருதா இல்ல ஆப்போசிட்டா கூட்டினா வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்க. ஓகேவா? So next one.